வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் ஒரு மத்திய அரசோட இலவச பயிற்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா, C C T V camera நிறுவுதல், பாதுகாப்பு அலாரம் மற்றும் புகை கண்டறியும் பயிற்சி. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ என்ன கோர்சஸ் பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தினால தான் இந்த பயிற்சி வந்து வழங்கப்படுகிறது. ஸோ விண்ணப்பிக்க கடைசி நாள் முதல் கொடுத்துருக்காங்க இருபது ஏப்ரல். ஸோ பயிற்சி நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இது ஒரு முழு நேர பயிற்சி. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஃபுல் டே இதில் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும். கல்வி தகுதி என்னென்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கலாம், இல்லை ஃபெயில் ஆகிருக்கலாம். வயது வரம்பு வந்து பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரை. கிராமப்புறத்தினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி காலங்களில் உங்களுக்கு உணவு, பயிற்சி உபகரணங்கள் அனைத்தும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சியோட முடிவில் வந்து அரசு சான்றிதழ் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவையான ஆவணங்கள் பார்த்திங்கன்னா, ஆதார் அட்டை நகல், நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம், குடும்ப அட்டை நகல், மாற்றுச் சான்றிதழ் டிசி, புகைப்படம் மூன்று, பேன் கார்டு நகல். ஸோ இப்போ இது கோர்ஸ் எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில் தான். ஸோ எந்த அட்ரஸும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், ஐஓபி கண்டோன்மெண்ட் கிளை மாடியில், மேல் மேலப்புதூர், திருச்சி. ஸோ கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine zero double three six double three nine six, landline number zero four three one two four one two eight two five. So இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.